நம்ம காளையார் கோவிலில் குறைந்த விலையில் டிடிசிபி ரேரா அப்ரூவல் பெற்ற வீட்டு மனைகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு சென்ட்டே ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா தான். அருமையான இடம். உடனடியாக வீடு கட்டுறதா இருந்தாலும் கட்டலாம், இல்லை முதலீடு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இதை வாங்கி போடலாம். ஃப்யூச்சரில் நல்ல ரேட் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய இடம்தான். சோலார் மின் விளக்குகள், தார்ச்சாலை வசதிகள், அனைத்து வசதிகளும் செய்து கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இதில் ஸ்டேட்டு ஹைவேலேயே ஃப்ளாட்டுகள் ஸ்டார்ட் ஆயிரும். ஃப்ரண்ட்லலாம் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் வீட்டு மனைகள் விற்பனைக்கு இருக்குது. ஒன்றே முக்கால் சென்ட்டுலேருந்து அஞ்சு சென்ட் வரை இருக்குது. வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க, முந்திக்கிறங்க. ஒரு சென்ட்டே ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா தான். அருமையான இடம். இதுபோல் உங்கள் இடங்களையும் விற்பனை செய்யணுனாலும் ஏபிஎம் லேண்ட் ப்ரொமோட்டர்ஸை தொடர்பு கொள்ளுங்கள். வீடியோ எடுத்து இந்த மாதிரி ப்ரொமோஷன் பண்ணி கரெக்டாக பண்ணி தருவோம்.